அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
அனைவருக்கும் வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஜோதி அருள் அறக்கட்டளை உங்களுக்காக சில கட்டணமில்லா கணினி பயிற்சி வகுப்பு நடத்துது. அந்த பயிற்சி வகுப்பை இனி வரும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுக்காக நாங்கள் வழங்க உள்ளோம். அந்த காணொலியை நீங்கள் பார்த்து பயன்பெறுமாறு உங்களை வேண்டிக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம்.
File handling. So file handling என்னென்னா, ஒரு ஃபைல்ஸை எப்படி பைத்தான் ப்ரோக்ராமால் க்ரியேட் பண்ணுறது, அதை எடிட் பண்ணுறது, அதை ரீட் பண்ணுறதுன்னு பார்க்குறது தான் ஃபைல் ஹேண்ட்லிங். ஸோ ஃபைல் ஹேண்ட்லிங்கில் நம்மளால் create, read, write and modify பண்ண முடியும். ஓகேவா? பைத்தானில். So built in open function வச்சு தான். ஸோ ஓப்பனிங் அ ஃபைல். ஓகேவா? ஸோ ஓப்பனிங் the ஃபைல்லாம் கிடையாது. ஸோ ஒரு ஃபைல்ஸை க்ரியேட் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இல்லைனா ரீட் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், syntax என்னென்னா ஒரு வேரியபிளை டிக்ளேர் பண்ணணும், ஃபைலுக்கான நேமை டிக்ளேர் பண்ணணும். ஈக்குவல் டுன்னு போட்டுட்டு தென் ஓப்பன் போட்டுட்டு ப்ராக்கெட்டில் ரெண்டு வேல்யூஸ் கொடுக்கணும். ஒன்று ஃபஸ்ட்டு கோட்ஸ்குள்ளே நம்ம ஃபைலோட நேமை கொடுக்கணும். டெமோ.டெக்ஸ்ட்ன்றது டெக்ஸ்ட் ஃபைலை குறிக்கும், ஜஸ்ட் ஒரு டெக்ஸ்ட் ஃபைலை குறிக்கும். ஓகே, தென் கமா கொடுத்துட்டு கோட்ஸ்குள்ளே நம்மளோட மோடை கொடுக்கணும். மோட்ஸ் நம்மளுக்கு என்னென்ன இருக்குன்னா, ஆர்னா ரீட் பண்ணும், டபிள்யூனா ரைட், ஏனா அப்பன், எக்ஸ்னா கிரியேட், பினா பைனரி மோட், டீனா டெக்ஸ்ட் மோட். நம்ம ஃபர்ஸ்ட்டு ஃபைலே நம்மள்ட்ட இல்லைன்னா நம்ம என்ன பண்ணோம்னா ஃபர்ஸ்ட்டு கிரியேட் பண்ணலாம். ஸோ நம்ம ஒரு ஃபைலை ஒன்று ஃபர்ஸ்ட்டு கிரியேட் பண்ணுவோம். எப்படி கிரியேட் பண்ணணும்? ஏதோ ஒரு வேரியபிள் ஏன்னு வச்சுக்கலாம், எஃப்னு வச்சுக்கலாம், எது வேணாம். F equal to then open கொடுத்துட்டு தென் ப்ராக்கெட்டில் எஃப் ஓப்பன், தென் ப்ராக்கெட்டில் ஃபர்ஸ்ட் கோட்ஸ்குள்ளே ஒரு ஃபைலோட நேம் வைக்கணும். நான் சாம்பிள் டிஎக்ஸ்டின்னு கொடுக்குறேன். ஸோ ஒரு டெக்ஸ்ட் ஃபைலை தான் கிரியேட் பண்ண போகிறேன். எங்கே கிரியேட் பண்ண போறேன்னா என்னோட பேக்கேஜ்லேயே தான் கிரியேட் ஆகும். தென் கமா கொடுத்துட்டு என்னது நான் கிரியேட் பண்ணனால எக்ஸ்ன்னு கொடுத்துட்டேன், அவ்வளோதான்.
ஃபர்ஸ்ட் இதை ரன் பண்ணுவோம். ஸோ எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா equal to unaccepted indentation. So indentation, sorry, இங்கே ஒரு ஸ்பேஸ் இருக்குது, அதை மட்டும் ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ இப்போ ரன் பண்ணுறேன். ஸோ எனக்கு எதுவுமே வந்து எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு, கிரியேட் ஆயிடுச்சான்னு செக் பண்ணிப்போம். எங்கே கிரியேட் ஆயிருக்கோம்? நம்மளோட ப்ராஜெக்ட் ஃபோல்டர்ஸ்லேயே. ஸோ இங்கே கிரியேட் ஆயிருக்கா சாம்பிள் டாட் டெக்ஸ்ட்டுன்னு. ஸோ இங்கே ஒன்று எம்டியாக கிரியேட் ஆயிருக்கு. ஸோ நான் இதில் என்ன பண்ணுறேன்னா welcome to Python class. So அதே மாதிரி சும்மா ஃபைல் ஹேண்ட்லிங் நான் இங்கே டைப் பண்ணுறேன். ஸோ இங்கே நான் ஒன்று டைப் பண்ணி வச்சுட்டேன் ஃபைல் ஹேண்ட்லிங்னு. ஸோ இப்போ நம்ம மெயினுக்கு போவோம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு. இது நெக்ஸ்ட்டு இது வந்து ரீடு. ஸோ ரீடோட ஆப்ஷன்ஸ். ஸோ ரீடுக்கு என்ன பண்ணணும்னா ஆறுன்னு டைப் பண்ணணும். ஸோ ஆறுன்னு டைப் பண்ணால் மட்டும் ரீட் ஆகிடுமானா இல்லை. ரீட் ஆகி எதில் ஸ்டோர் ஆகும்னா எஃப்ல தான் ஸ்டோர் ஆகும். எஃப்ல ஸ்டோர் பண்ணதை எப்படி ரீட் பண்ணணும்னா F dot read. So F dot ரீடுன்னு கொடுத்தா ஃபுல் ஃபைலே ரீட் பண்ணும். அப்படி இல்லை எஃப் டாட் ரீட் லைன்ஸ்ன்னு கொடுத்தோன்னா ஃபர்ஸ்ட் லைனை மட்டும் ரீட் பண்ணும். ஓகேவா? ஸோ ரீட் லைன்ஸ்ன்னு கொடுத்தோன்னா reads all the line as a list. So லிஸ்ட்டாக ஒரு எல்லா லைன்ஸும் ரீட் பண்ணும். ஸோ மூணுத்தையும் பார்ப்போம். ஸோ நம்மள்ட்ட ஃபர்ஸ்ட்டு நம்ம என்ன கொடுத்துருக்கோம், சாம்பிள் டெக்ஸ்டில் ரெண்டு லைன் கிளியர் பண்ணியிருக்கோம். So first print F dot read. So F dot ரீடாக கொடுத்துடலாம். அப்போ என்ன ஆயிடுச்சு? இங்கே வந்து நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோம்னா எக்ஸ்ன்னு கொடுத்துருக்கோம். என்ன பண்ணோம், ரீடுக்கு ஆறுன்னு மாற்றணும். ஸோ மோடை மாற்றியாச்சு. ஸோ என்ன ஆயிடுச்சு, எனக்கு என்னென்ன இருந்ததோ என் ஃபைலில் அது எல்லாமே ரீட் ஆயிடுச்சு. இதுவே ரீட் லைன்ஸ், ரீட் லைனுன்னு மட்டும் கொடுத்தா என்ன ஆகும், ஃபர்ஸ்ட் லைன் மட்டும் ரீட் ஆகும். ஃபர்ஸ்ட் லைன் மட்டும் ரீட் ஆயிருக்கா? ஸோ ரீட் லைன்ஸ்ன்னு கொடுத்தா எல்லா லைனும் ரீட் ஆகும் ஆஸ் ஏ லிஸ்டா. ஸோ ஒரு லிஸ்டா என்னாச்சு, எனக்கு ஒரு லிஸ்டா எனக்கு ரீட் ஆகி கொடுத்துருக்கு. ஓகே, இதுதான் read functions. Okay, next write. So ரைட்டுக்கு எங்கே எஃப் டாட் க்ளோஸ்ன்னு இருக்குல்ல, ஆக்சுவலி ஒரு ஒரு ஃபைல் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு இதெல்லாம் ஓல்டு வெர்ஷனில் எஃப் டாட் க்ளோஸ் கொடுத்தா தான் அது க்ளோஸ் ஆகும், இல்லைன்னா க்ளோஸ் ஆகாது. ஸோ இப்போ இருக்க வெர்ஷன்ஸ்லலாம் நோ ப்ராப்ளம் தான். ஆனால் best practice F dot close use பண்ணுங்கள். ஆனால் எஃப் டாட் க்ளோஸ் யூஸ் பண்ணாமல் வேற ஒரு மெத்தட் இருக்குது, அது என்ன மெத்தட்னு லேட்டராக பார்ப்போம். நெக்ஸ்ட் ரைட்டா. ஸோ ரைட்டுக்கு டபிள்யூ. ஸோ டபிள்யூ கொடுத்துடணும். ஸோ ஃபர்ஸ்ட் எஃப் டாட் ரைட்டு கொடுத்தா என்னன்னு அர்த்தம்னா, நம்மள்ட்ட ஆல்ரெடி இருக்க ப்ரோக்ராம் எல்லாம் லைன்ஸ் எல்லாமே என்ன ஆகிடும்னா கார்பேஜ் போயிடும், அதாவது டெலீட் ஆகிடும். டெலீட் ஆகிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் என்ன கிரியேட் பண்ணுறோமோ அதுதான் கிரியேட் ஆகும். ஓகேவா? So for example So W already welcome to Python class, then file handling இருந்தது. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா எஃப் டாட் ரைட் கொடுத்துட்டு கோட்ஸில் ஹலோன்னு மட்டும்தான் கொடுக்குறேன். இப்போ என்ன நான் ரன் பண்ணுறேன், ரன் பண்ணிட்டேன். எனக்கு ஃபைன் ரிட்டர்ன் ஆயிடுச்சு. அது லென்த்தை ரிட்டர்ன் பண்ண ஆக்சுவலாக. இப்போ நம்ம ஃபோல்டர்ஸில் போயிட்டு சாம்பிள் டெக்ஸ்ட்டை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். என்ன இருக்குது? ஆல்ரெடி சாம்பிள் டெக்ஸ்டில் என்ன இருந்தது நம்மள்ட்ட? Welcome to Python class அதெல்லாம் இருந்ததுல அது எல்லாமே ரிமூவ் ஆகிடும். ஸோ வெறுமா ரைட் கொடுத்தோன்னா என்ன ஆகிடும்னா நம்ம புதுசாக என்ன கொடுக்குறோமோ அது மட்டும்தான் போய் ஆகும், உக்காரும் ஃபைலில். பேலன்ஸ் எல்லாம் என்ன ஆகிடும்னா ரிமூவ் ஆகிடும். ஸோ இப்போ அகெயின் ரீட் பண்ணாலும் என்ன நடக்கும்னா, ரீட் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி பார்ப்போமா, வெறும் அலோ மட்டும் தான் எனக்கு ஷோ ஆகும். ரீட். ஸோ அகெயின் ரன் பண்ணுறேன், என்ன நடந்திருக்கு? ஹலோ மட்டும்தான் இருக்குது. இதுதான் write functions. So F dot write. So write கொடுத்தா எல்லாமே இருக்கும். ஸோ அப்படி போகக்கூடாது, எனக்கு ஆல்ரெடி இருந்ததும் இருக்கணும், நான் புதுசாக ட்ரை பண்ணுறதும் இருக்கணும்னா அப்பண்ட் யூஸ் பண்ணணும். அப்பண்டுக்கு ஏ, ஓகேவா? ஸோ அப்பண்ட் யூஸ் பண்ணிட்டு அதே எஃப் டாட் ரைட் யூஸ் பண்ணலாம். ஸோ இங்கே ஆருக்கு பதில் ஏன்னு மாற்றிட்டு எஃப் டாட் ரைட். ஆல்ரெடி என்ன இருந்தது நம்மள்கிட்ட? ஹலோன்னு இருந்தது. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா வெல்கம்னு எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிட்டேன். ஸோ இதை ரன் பண்ணிட்டேன். என்ன ஆயிடுச்சு? டோட்டலாக 8 இருக்குன்னு, இதில் 8 இருக்குன்னு டோட்டலாக வந்துருச்சு. ஸோ நான் 8 சென்டென்ஸ் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிட்டேன். ஸோ ரீட் பண்ணிடுவோம் நம்மளோட இதுவை. ஆறுன்னு மாற்றிட்டு ரீட். இப்போ என்ன ஆயிடுச்சு? ஹலோ welcome ரெண்டுமே எனக்கு வந்திருக்கு. தெரியுதா? அப்பன்னா என்ன அர்த்தம்? கூட எடுத்துட்டு போய் ஆட் பண்ணோம். நம்ம லிஸ்ட்ல பார்த்தோம்ல அப்பன், அதே மாதிரி தான் ஆட் ஆயிருக்கா? ஸோ நான் இங்கே சேஞ்சஸ் பண்ணாலும் இங்கேயும் வந்து அஃபெக்ட் ஆகும். பாருங்க என்ன வந்திருக்கு, நெக்ஸ்ட் லைன்ல வந்திருக்கா? ஓகே, ஸோ இதுதான் read, write, append. So next auto close. So நம்ம க்ளோஸ் பண்ணாம இருக்கிறதுக்கு, க்ளோஸ் பண்ணாம அதுவா க்ளோஸ் ஆகிறதுக்கு என்ன யூஸ் பண்ணோம்னா வித் ஓப்பன். ஸோ ஒரு வேரியபிளை இந்த மாதிரி டிக்ளேர் பண்ணணும். ஸோ வித் டிக்ளேர் பண்ணிட்டு தென் ஓப்பன் அந்த ஃபங்க்ஷன்ஸ்லாம் யூஸ் பண்ணிட்டு ஆஸ் எஃப்னு யூஸ் பண்ணும் வேரியபிள் நேம். ஸோ ஒன்றும் இல்லை. ஸோ இதே தான் வித்.
open. So நம்மளோட ஃபைல் நேம் என்ன? sample.text. So என்ன பண்ண போகிறோம்? ரீட் பண்ண போகிறோம். ரீடு ஆஸ்ன்னு போட்டு என்ன வேரியபிளோ அந்த வேரியபிளை கொடுத்துக்கணும், அவ்வளோதான். ஸோ இதுக்குள்ள பிரிண்ட் எஃப் டாட் ரீட்னா ரீடு. ஸோ ரீட் லைனுன்னு கொடுக்குறேன். அப்போ ஃபர்ஸ்ட் லைனை மட்டும் ரீட் பண்ணுமா? ஸோ இங்கே கோலன் வச்சாவே அடுத்த லைன் இன்டென்டேஷனோட இருக்கணும். ஸோ இதில் என்ன ஆயிடுச்சு? ஹலோ மட்டும் தான் வந்திருக்கு. ஏன்னா நான் என்ன பண்ணியிருக்கேன்? ரீட் லைன் யூஸ் பண்ணியிருக்கேன். ரீட் லைன் யூஸ் பண்ணதுனால ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது மட்டும்தான் வரும். ஸோ வெறும் ரீட் யூஸ் பண்ணோன்னா எல்லாமே வரும். Okay, so with open use பண்ணி போடுறது ரொம்ப பெஸ்ட் ப்ராக்டிஸ். ஓகேவா? இதை வச்சே ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி தான். ஸோ ரைட்டுக்கும் வித் ஓப்பன் யூஸ் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ அதில் இன்டென்டேஷன் இம்பார்ட்டன்ட். ஸோ இன்டென்டேஷனை மறந்துட்டோம்னா முடிஞ்சிருச்சு. ஏன்னா வித்துன்றது ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி. ஸோ ஃபங்க்ஷனில் கோலன் வச்சு முடிச்சாவே அடுத்த லைன் இன்டென்டேஷனோட தான் இருக்கணும். ஸோ இதுக்குள்ளே என்னென்ன லைன்ஸ் இருக்கணுமோ அது எல்லாமே இன்டென்டேஷனோட தான் கொடுக்கணும். Okay, so practice this questions.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.